சஞ்சீவி அப்படின்ற மூலிகையை வச்சு இறந்தவருக்கு உயிரை கொடுக்க முடியும். அதுவும் இல்லாம நம்ம அந்த மூலிகையை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சாவே கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய மித்து இருக்கு. இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சஞ்சீவி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கு. ராமாயணத்துல லக்ஷ்மணனுக்கு உயிர் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில அனுமர் கிட்ட நீ போய் சஞ்சீவினி மலையிலிருந்து சஞ்சீவினி என்ற மூலிகை எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. அவர் போயிட்டு எந்த மூலிகையும் தெரியாம மொத்த மலையுமே கையில வந்து தூக்கிட்டு வரதா நம்மளுடைய இதிகாசங்கள்ல கூறப்படுது. அப்படி கூறப்படுற சஞ்சீவி மூலிகையுடைய ஒரு உண்மை தன்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். ஏன்னா அதை வச்சு இங்கே வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்குன்ற எல்லா விஷயமே பார்ப்போம். ஸோ சஞ்சீவியை வந்து உடல்ல செலுத்தா சிரஞ்சீவியா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சஞ்சீவி அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ வந்து ஒரு ஸ்கேமா மாத்திட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு குச்சி மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு, அதை தண்ணியில விட்டா அது கீழே இருந்து மேல வருது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சஞ்சீவி வச்சு இரும்பை உடைக்க முடியும், உயிர் கொடுக்க முடியும் பொருளுக்கு. ஒரு செத்த மீனுக்கு வந்து இதை காமிச்சு உயிரெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்றாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மை கிடையாது. ஏன் இது உண்மை கிடையாது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம வந்து சஞ்சீவி அப்படின்னா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சஞ்சீவி அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ராமாயணத்துல வந்து லக்ஷ்மணனோட உயிரை காப்பாத்துறதுக்கு நமக்கு வந்து சஞ்சீவி அப்படின்ற மூலிகை தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சஞ்சீவி செலுத்தின உடனே லக்ஷ்மணனுக்கு திருப்பி உயிர் வந்ததுதான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட சஞ்சீவி அப்படின்ற இந்த மூலிகை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரவா நிலையை தரக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூலிகை இப்போ ஒருவேளை உண்மையா இருந்திருந்தா இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா இரவாத நிலையை அடைஞ்ச மனுஷங்க இங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு மூலிகை இல்லை. ஸோ அப்போ அந்த இதிகாசங்கள் சொன்னது பொய்யா இல்லை இப்படி சொன்னது பொய்யா அப்படின்னு கேட்டா அதுவும் பொய் இல்லை. ஏடா நீ இருக்குன்றியா இல்லை இல்லைன்றியா ஒண்ணுமே புரியல அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. முதல்ல வந்து நம்ம நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாமே வந்து ஸ்ட்ரெயிட்டா சொல்லாம அதை வந்து ஒரு மாதிரி சுத்தி வளைச்சி ஒரு ஒரு வேற ஒரு பொருளோட ஒப்பிட்டு தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த சஞ்சீவி. என்ன அப்படின்னா, சஞ்சீவி அப்படின்றத வந்து முன்னோர்களும் சித்தர்களும் எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காத்தை தான் சொல்றாங்க. சஞ்சீவி வந்து கரெக்டா ஒருத்தர் யூஸ் பண்ணா சிரஞ்சீவியா வாழலாம் அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, சஞ்சீவின்றது காற்று. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய காத்து, அந்த மூச்சை வந்து யார் ஒருத்தர் சரியான முறையில பராமரிச்சு சரியான முறையில வச்சிருக்காங்களோ அவங்க சிரஞ்சீவி, அதாவது இரவாத நிலை அடைய முடியும். இரவாத நிலை என்ன, இறந்தும் ஜீவ சமாதியாவோ இல்ல வந்து உடலுக்கு தான் அழிவு ஆன்மாக்கு அழிவு இல்லைன்ற ஒரு நிலையை வந்து பெற முடியும் அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சஞ்சீவி இருந்தா சிரஞ்சீவியா வாழலாம் அப்படின்னு.
ஸோ 2009 வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணத்துல இருக்க கேரக்டர்ஸும் இதுல சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையான்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்றதுக்காக ஒரு குழு அமைச்சு ஆராய்ச்சி பண்றாங்க. அதுல இந்த சஞ்சீவி மூலிகையை பத்தின ஒரு ஆராய்ச்சி நடக்குது. அதுக்காக இந்த மூலிகை உண்மையிலேயே இருக்கான்னு சொல்லிட்டு உலக அளவுல நிறைய இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே தேடுறாங்க. அங்க வேற வேற சில மூலிகை எல்லாமே கிடைக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த சஞ்சீவி அப்படின்ற ஒரு மூலிகை மட்டும் கிடைக்கவே இல்லை. ஸோ இது வரைக்கும் தேடியும் யாருக்கும் கிடைக்காத ஒரு பொருள் அது இருக்கு அப்படின்றதுக்கான எந்த ஒரு அறிவியல் சான்றுமே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை வந்து பௌர்ணமி டைம்ல தான் வெளியில தெரியும், இதை வந்து கீரி புள்ளிங்களுக்கு அந்த கீரி இதுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய மித்துக்கள் இருக்கு. ஸோ அது அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இப்போ சித்தர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூலிகையெல்லாம் வந்து சாவாத நிலையை பெறணும் அப்படின்னா அதுக்காக அவங்க ஏன் தவம் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணணும். அழகா அந்த மூலிகை எடுத்தோமா பறிச்சோமா சாப்பிட்டோமான்னு இருந்தாலே இருக்கும். இன்னும் அந்த காலத்துல இந்த ராட்சசர்கள் இந்த மாதிரி ஆளுகள்லாம் இருந்தா தான் சொல்றாங்க. அவங்க கண்ணுக்கெல்லாம் இந்த மூலிகை தெரிஞ்சிருக்காதா, இல்ல தெரிஞ்சிருந்தாதான் அவங்க அதை யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால யாராவது வந்து என்கிட்ட சஞ்சீவி இருக்கு அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இப்போ இந்த சஞ்சீவி வச்சு எந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் நடக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நீங்க யூடியூப்ல போயிட்டு sanjivi root அப்படின்னு அடிச்சீங்கன்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஒரு பேப்பர்ல டேட்டு, ஃபோன் நம்பர் மட்டும் எழுதிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஒரு குச்சி மாதிரி இருக்கு. அந்த குச்சி வந்து ஒரு மாதிரி இப்படி ரவுண்ட் ரவுண்டா சுத்தி கீழே வர மாதிரி இருக்கு. அந்த குச்சியை தண்ணியில வச்சோடனே அந்த குச்சி என்ன ஆகுது, அந்த தண்ணி பட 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 அப்படியே மேலே ஏறுற மாதிரி இருக்கு. ரெண்டாவது தரையில அந்த தண்ணியில ஓடுற தண்ணியில விட்டாங்கன்னா வேகமா ஓடுற மாதிரி இருக்கு. இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா அது இந்த மாதிரி இருக்கே, கண்டிப்பா இதுக்கு ஏதோ பவர் இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. அந்த குச்சியோட வடிவம் அது வந்து ஒரு வகையான புல் வகை தான், அது பெருசா வித்தியாசம் இருக்காது. அது அந்த குச்சியோட வகையை வந்து பாத்தீங்கன்னா அதோட அந்த பாடி ஷேப் இப்படி வட்டமா இருக்கிறதுனால தண்ணியோட எதிர் திசையை நோக்கி அதால பயணிக்க முடியுது. இந்த மாதிரி இந்த ஒரு ரூட்டு தான் இருக்குல்ல, இந்த மாதிரி இன்னும் ஒரு சில ரூட்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில வச்சா வந்து அதோட தன்மை மாறி அது வந்து மேலேயோ கீழேயோ நகரக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கும். ஸோ இது என்ன பண்றாங்க, இதுதான் இந்த ரூட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன். ஒருத்தர் இந்த இதை காமிச்சு இது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 50,000 ரூபாய் சொல்றாங்க. தம்பா துண்டு ஒரு குச்சி 50,000 ரூபாய்க்கு ஒருத்தரால ஏமாத்தி விற்க முடியுது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஸ்கேம் அப்படின்றத தயவு செஞ்சு மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். சரி, இவன் தான் தண்ணியில இருந்து மேல போது பாக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இதை வச்சு ஏமாத்துறாங்கலாம். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு மீன், அந்த மீனுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அதுக்கு ஏதாவது மயக்க கொடுத்தாங்களா இல்லை வேற எதாவது பண்ணாங்களான்னு தெரியல, அந்த மீன் வந்து செத்து கிடக்குது. ஓகேங்களா? அதை எடுத்து தண்ணியில போட்டு இந்த குச்சியை வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு மாதிரி சுத்தி சுத்தி சுத்த விட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த மீனுக்கு வந்து உயிர் வந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏன்டா அவன் கையில இருக்கிற அந்த குச்சி அவன் ஏன் அதை 50,000க்கு விற்கணும், அவன்கிட்ட இருந்துச்சுன்னா அதை வச்சு அவன் ஒரு பெரிய ஆளாவோ சாவாத ஒரு ஆளாவோ மாறலாமே, அது எதுக்கு வெறும் 50,000, அதுவும் விற்கிறது இருக்கிற கோடிக்கணக்கில் உயிரே காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளை கோடிக்கணக்கில் விற்காம வெறும் 50,000 ரூபாய்க்கு விற்கிறான்னும் போது நீங்க தயவு செஞ்சு இது எவ்வளவு பெரிய ஸ்கேம், இதுக்கு பின்னாடி என்னென்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி தான் இந்த குச்சியில தண்ணி மேலே வர்றதை வச்சு ஒரு ஸ்கேமு, ரெண்டாவது இந்த இறந்த பொருளுக்கு உயிரை வைக்கிறேன்னு ஒரு ஸ்கேமு, மூணாவது இன்னொரு ஸ்கேம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு இரும்பு கம்பி, சின்ன கம்பி, அந்த கம்பியை வந்து ரெண்டு கல்லுக்கு நடுவில் இப்படி வச்சிடுறாங்க. இந்த சஞ்சீவின்னு சொல்லிட்டு இந்த வேரை வச்சு அந்த கம்பி மேல வச்சோன்னா அந்த கம்பி அப்படியே ரெண்டா உடையிற மாதிரி காமிக்கிறாங்க. வீடியோ ஒரு செகண்ட் கட் ஆகி தான் ப்ளே ஆகுது, அப்படியே அது உடையிற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது, இதை விட நானே பெஸ்டா எடிட் பண்ணுவேன்டா, என்னடா எடிட் பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி இருக்கு. அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து இது எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன், இது எவ்வளோ ரேட்டு, இது பிரைஸ் என்ன, இது ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா இது இவ்வளோ ஈஸியா ஏமாத்த முடியுதா மக்களை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இதுக்கு பின்னாடி பல ஸ்கேம் இருக்கு, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. யாராவது வந்து உங்ககிட்ட என்கிட்ட சஞ்சீவி வேர் இருக்கு, இதை வச்சா உங்களுக்கு வந்து இந்த சக்தி கிடைக்கும் அந்த சக்தி கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கேம்ல தயவு செஞ்சு யாரும் மாட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகத்தில் வரக்கூடிய ஸ்கேம் எல்லாம் அடுத்தடுத்து நம்ம சேனல்ல பார்க்க போறோம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.